Hola! Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
They all youngsters. நிறைய பேருக்கு வந்து ஆண்டர்பிரினர்ஷிப் ஆகணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் பயமும் இருக்குது, என்னால் ஜெயிக்க முடியுமா? And all of them want quick success. There's no easy way to the top. கஷ்டப்படாமல் ஜெயிக்கணும்னா அந்த மாதிரி ஒரு ஃபார்முலர் இல்லை.
எங்கள் அப்பா கிட்ட கேட்டால் அவர்கிட்டயும் இல்லைன்றாரு. முதல்ல என்னை நம்பி அவர் காசே தர மாட்டுறாரு. பணம் இல்லை, எப்படி சார் நான் ஸ்டார்ட் பண்ணலாம்?
அப்பா அம்மா கேட்குற கொஸ்டின் கரெக்ட் தான். படிப்புலேயே லாய்க்கு இல்லை, வாழ்க்கையில் ஒன்றுமே சாதிக்கல, ஒன்றை நம்பி எப்படி நம்மளோட சேவிங்ஸ் கொடுக்க முடியும்? யாருமே உங்களுக்கு ஃபண்டிங் கொடுக்க மாட்டாங்க. அங்கே தான் எல்லாரும் கோட்டை விட்றாங்க. படிங்க, அதுக்கப்புறம் வேலை பண்ணுங்க, அந்த காசு வச்சு start your business.
Business start பண்ணும் போது ஒரு 3 பேர் சேர்ந்து மச்சான் வாடா நம்மளாம் சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம்.
நான் ஃப்ரெண்டுடா அதனால வந்து சேர்னா it's totally wrong. இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ண பிஸ்னஸ் எல்லாமே ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துல ஆல்வேஸ் ஃபால் அப்பார்ட். பிஸ்னஸும் போச்சு, ஃப்ரெண்ட்ஷிப்பும் போச்சு, எவ்ரி திங் is Khan. நம்ம என்ன நினைக்கிறோம், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும் போது எல்லாரும் என்னோட கஸ்டமர் வரணும்னு எதிர்பார்க்குறோம். எல்லாரும் நம்மளோட கஸ்டமர் இல்லை. நான் வாங்குற காசுக்கும் நான் கொடுக்குற சர்வீஸும் ப்ராடக்ட்க்கும் சம்பந்தமே இருக்கக்கூடாது. நீங்க எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா that is where you create a customer experience. That is the secret of marketing, that is the secret of developing a product. அப்போதான் க்ரோத்தே ஆகும்.
அண்ட் எஸ், வணக்கம் mister Galatta viewers, very happy and glad to. Before introducing, நான் வந்து நிறைய ட்ரெஸ்ஸு இருந்தாலும் இந்த டிஷர்ட் போட்டதுக்கு காரணமே இவர் தான் நினைக்கிறேன். ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம்.
So don't quit, do it. So அதுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிளாக இருக்க Derby CEO and founder mister Vijay Kapoor. எப்படி சொல்கிறது சார், எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது பெருசாக படிக்க மாட்டார், கொஞ்சம் மக்கு பையன். உங்கள் இதில் சொன்னால் கொஞ்சம் மக்கு பையன். அவரோட ஹைட்டை நினச்சி உங்களுக்கே ஒரு லிட்டில் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்படிப்பட்ட வாழ்க்கையில் இருந்தவங்க இன்றைக்கி உங்களுடைய சொந்த கம்பெனி ஆரம்பித்து 30 years, 94, now it's 2024. It's not a easy deal. So நிறைய மேஜிக் நடந்திருக்கும், நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லாம் வாழ்க்கையில் கடந்திருப்பீங்க. ஸோ இந்த 30 இயர்ஸ்னு வைக்கலாம், இதுக்கு முன்னாடி உங்களுடைய யங்ஸ்டர்ஸ்லாம் இல்லாமல் இந்த 30 இயர்ஸ் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த மிகப்பெரிய ஒரு லைஃப் லெசன் என்ன?
வாழ்க்கை வந்து நம்மளை வாழ்க்கை ஒரு பாக்ஸிங் மேட்ச் மாதிரி. கண்டினியூஸாக வாழ்க்கையோட வேலை கம்ப்ளீட்லி பாக்ஸிங். நம்மளை வந்து தோக்க வைக்கிறதுக்கு தான் வாழ்க்கையோட வேலை. ஆனால் நம்மளோட ஒரே வேலை தான், இன்னொரு வாட்டி எழுந்திருக்கணும். என்னதான் அடிப்பட்டாலும் இன்னொரு வாட்டி எழுந்திருக்கணும். இன்னொரு மிகப்பெரிய லேர்னிங் என்னன்னா, வாழ்க்கை பாக்ஸிங் மேட்ச்னு சொல்கிறேன்னா நம்மளை தோக்க வைக்கிறதுக்கு வாழ்க்கையோட வேலை இல்லை, நம்மளை ஜெயிக்க வைக்கிறதுக்கு. அது ஜெயிக்க வைக்கிறதுக்கு லெசன்ஸ் எப்படி நம்ம வந்து ஒரு பாடம் கற்றுக்கலான்னு it keeps giving us challenges. ஒரு ஒரு சேலஞ்சில் நீங்கள் வந்து ஜெயிச்சிங்கன்னா இன்னொரு பிகர் சேலஞ்ச், அந்த சேலஞ்சில் ஜெயிச்சிங்கன்னா இன்னொரு பிகர் சேலஞ்ச். அந்த மாதிரி தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஸோ வாழ்க்கையில் பிரச்சனை வரும்போது பிரச்சனையாக பார்க்காம இது நம்மளை மாற்றி ஒரு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே மாறிடும்.
Right, okay. Because இப்போ நீங்கள் ஸ்கூலிங் வந்து லயோலாவில் பண்ணுறீங்க. மேனோ நீங்கள் என்ன படிச்சீங்க அங்கே? என்ன உங்களுடைய டிகிரி தெரிஞ்சுக்கலாமா?
லாயலாவில் வந்து நான் பேச்சுலர் ஆஃப் காமர்ஸ் பிகாம் பண்ணேன்.
ஓகே. ஸோ இப்போ பிகாம் படிக்கிறவங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the அந்த டைமில் எப்படி யோசிச்சிருப்பாங்கன்னா, இப்போ பிகாம்னா டக்குன்னு அடுத்த எம்பிஏ பண்ணணும், ஹெச்ஆர் பண்ணணும். ஸோ அந்த டைமில் பிகாம் இருக்கும்போது அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டு நிறைய பண்ணணும். ஸோ நீங்கள் படித்ததுக்கும் இப்போ நீங்கள் பண்ணுற ஒர்க்குக்கும் சம்மந்தமே இல்லை. டோட்டலாக நீங்கள் வந்து ஒரு சேல்ஸ்மேனாக நீங்கள் அப்போ ரெப்ரசன்ட் பண்ணீங்க. நீங்கள் சொல்லுங்கள், படிப்புக்கும் செய்கிற வேலைக்கும் எவ்வளோ சம்மந்தம் இருக்கணும்? அது படித்ததுக்கு ஏற்ற மாதிரி தான் வேலை செய்யணுமா?
நான் வந்து ஒரு லக்கி ஃபியூ.
ஓகே.
படிப்பில் வந்து மக்கு, ஹானஸ்ட்டாக அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
ம்
படிப்பில் மக்கு, எனக்கு வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இல்லை. நீ சொன்னீங்க குல்லா குல்லா எல்லாரும் கூடுவாங்க, எல்லாரும் கேலி பண்ணுவாங்க. என்னோட இமேஜ் it self is என்னால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. ஏன்னா வாழ்க்கையில் ஒரு வாட்டி கூட ஒரு அவார்ட் வாங்கினதில்ல. I never Khan மேடை மேலே போயிட்டு ஒரு அவார்ட் வாங்கினதில்ல யாருமே. நான் கிளாஸில் இருந்தாலும் ஒரு பெஞ்ச் தான், ஒரு ரோல் நம்பர் தான், ஃப்ரெண்ட்ஸும் இல்லை எனக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு இருக்கிற பையன், அந்த ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருந்த பையன், I went lucky எனக்கு that I got through. ஆனால் to all the youngsters who are listening out here, படிப்பு ரொம்ப முக்கியம்.
ம் ம் ம்
ஒரு ஷார்ப் மைண்ட், ஒரு படித்த மைண்டு, ஒரு sharp mind along with hard work, it's a recipe for success.
Okay okay.
கொஞ்சம் பேர் என்ன மாதிரி அடிபட்டு அடிபட்டு முன்னேற முடியும். ஆனால் அடிபட்டு அடிபட்டு முன்னேறணும்னா கேட்டிங்கன்னா that's not necessary.
ம் ம் ம்
நீங்கள் வந்து if you are able to educate yourself, நீங்கள் போகிற இண்டஸ்ட்ரியில் அதை பற்றி நீங்கள் படித்து எஜுகேட் பண்ணி, அதுக்கப்புறம் இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு 4-5 வருஷம் வேலை பண்ணி, அதை பற்றி எல்லா டிபார்ட்மெண்ட் புரிஞ்சுட்டு அந்த இண்டஸ்ட்ரியில் இறங்கி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களால் ஜெயிக்க முடியும். You can fast forward your career by 15-20 years. அடிப்பட்டு அடிப்பட்டு மட்டும் முன்னேற வேண்டாம். You can always fast forward. அது பண்ணுறதுக்கு படிப்புங்க, படிங்க, அதுக்கப்புறம் வேலை பண்ணுங்க. வேலை பண்ணும் போது சம்பாதிக்கிற காசுலேருந்து ஒரு 25-30% சேவ் பண்ணுங்க. அந்த காசு வச்சு start your business, you will succeed.
Okay okay. நிறைய பேர் இந்த ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு தடங்களாவோ இல்லை தடையாக இருக்கிறது, I don't have money, where do I go? Either எங்கள் அப்பா கிட்ட கேட்டால் அவர்கிட்டயும் இல்லைன்றாரு. முதல்ல என்னை நம்பி அவர் காசே தர மாட்டுறாரு. நீ இந்த இதுக்கே லாக்கி இல்லை, ஒழுங்காக படிப்பே இல்லை, நீ என்ன சொந்தமாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறன்றாங்க. ஸோ பணம் இல்லை, எப்படி சார் நான் ஸ்டார்ட் பண்ணலாம்? நீங்கள் எப்படி உங்களுடைய வாழ்க்கையிலேருந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்களேன்.
அப்பா அம்மா கேட்குற கொஸ்டின் கரெக்ட் தான். படிப்புலேயே லாய்க்கு இல்லை, வாழ்க்கையில் ஒன்றுமே சாதிக்கல, ஒன்றை நம்பி எப்படி நம்மளோட சேவிங்ஸ் கொடுக்க முடியும்? என் அப்பா கூட கேட்டார், கண்ணா நீ ஒன்றுமே பண்ணல, 21 வயசில் இது வரைக்கும் ஒன்றுமே பண்ணாமல் சாதிக்காமல் இருக்கியே, எப்படி உன்னை நம்பி காசு கொடுக்குறது?
ம்
ஆனால் லக்கி அந்த 21 வயசுலேருந்து 23 வயசு வரைக்கும் I started salesman. சேல்ஸ்மேனில் I was super salesman.
ம்
Salesman job போகும்போது தான் எனக்கு புரிஞ்சுது, வேணால் படிப்பில் மக்கா இருக்கலாம், ஆனால் எனக்கும் திறமை இருக்குது. என்ன திறமைனா I was very hard working.
I will work very very hard. எல்லாரும் வந்து ஒரு 50-60% டார்கெட் அச்சீவ் பண்ணால் I achieve 120, 130% month after month.
ஓ.
அந்த மாதிரி அச்சீவ் பண்ணிட்டு கை நிறைய இன்சென்டிவ் வாங்கி சேவிங்ஸ் பண்ணி ஒரு 2 லட்ச ரூபாய் சேவிங்ஸ் வச்சு then I went and asked my அப்பா, பாருங்க நான் வந்து நல்லா வேலை பண்ணுறேன், நான் சேவிங்ஸ் வச்சுருக்கேன், என் நம்பி கொடுங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருந்தால். செகண்ட், ஒரு பிஸ்னஸில் ஐடியாஸ் ஒன்லி 10%.
ம்
எல்லாரும் சொல்கிறேன் எனக்கு வந்து சூப்பரான ஐடியா, இந்த ஐடியா வச்சு நான் போயிட்டு ஜெயிக்க போகிறேன். ஆனால் ideas only 10%, 90% is execution excellence. நம்ம பிஸ்னஸ் மாடல் அந்த ஐடியா சுற்றி எப்படி போடுறோம், அங்கே தான் எல்லாரும் கோட்டை விட்றாங்க. We don't understand the business model. அந்த பிஸ்னஸ் மாடல் புரியாத பட்சத்துலனால தான் போயிட்டு we lose. So ideas 10%, 90% execution excellence.
ம்
Are you able to put விடாமுயற்சி? அது போட்டால் தான் உங்களால் போய் ஜெயிக்க முடியும். எப்படி நீங்கள் டீம் பில்ட் பண்ணுறீங்க, எப்படி நீங்கள் சிஸ்டம்ஸ் அண்ட் ப்ராசஸ் பண்ணுறீங்க, எப்படி நீங்கள் மார்க்கெட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறீங்க, எப்படி அதுக்கு ப்ரைஸிங் பண்ணுறீங்க, எப்படி நீங்கள் கஸ்டமரை சேவிக்கிறீங்க, அதெல்லாமே பிஸ்னஸ் மாடல் இருந்தால் தான் உங்களால் போய் ஜெயிக்க முடியும். அங்கே கோட்டை விடுறதுனால தான். இன்னொன்று, ஐடியா நல்ல ஐடியா இருக்கா, அந்த ஐடியா வந்த உடனே யாருமே உங்களுக்கு ஃபண்டிங் கொடுக்க மாட்டாங்க. ஃபண்டிங் வேணும்னா அந்த ஐடியா வந்து you need to prove இந்த ஐடியா ஒர்க்ஸ். அந்த ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட்னு சொல்கிறோம்ல, அந்த ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட் நீங்கள் 6 மாதம் ஒரு வருஷம் அந்த ஐடியா மார்க்கெட்டில் லான்ச் பண்ணி minimum viable product, minimum viable customers, ஆமாம் இந்த ப்ராடக்ட் அண்ட் சர்வீசஸ்க்கு இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் இருக்காங்க, அந்த நீங்கள் ப்ரூஃப் பண்ணீங்கன்னா then people are willing to invest on you. ஆனால் ஐடியாவே ப்ரூஃப் பண்ணாமல் சும்மா ஒரு இதில் எக்ஸல் ஷீட்டில் வச்சிங்கன்னா it will not work.
Okay sir. இப்போ இருக்க இன்னொரு கிரவுண்ட் ரியாலிட்டி என்னென்னா, யங்ஸ்டர்ஸ் பீட் ஒரு ஜிம்முக்கு போகிறதா இருக்கட்டும், ஒரு பேட்மிண்டன் ஆடுறதா இருக்கட்டும், ஒரு வாக்கிங் போகிறதா கூட இருக்கட்டும், they won't do it. தனியாகவே பண்ண மாட்டாங்க. They expect someone, ஒரு கூட யாராச்சும் ஒரு ரெண்டு பேர் வேணும், அட்லீஸ்ட் ஒருத்தர் வேணும். அது எப்படின்னா ஒரு பேச்சு துணைக்காக இருக்கட்டும், எனக்கு ஒரு பார்ட்னர் இல்லையே, ஒரு கம்பானியன்ஷிப் இருந்தால் தானே நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. ஈவன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும் போதும் அதே ஐடியாவில் தான் ஒரு மூணு பேர் சேர்ந்து மச்சான் வாடா நம்மளாம் சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம். So is it good to start with a partner or நம்ம பண்ணும்போது தனியாக பண்ணுறது அது இன்னும் பெட்டராக நினைக்கிறீங்களா?
புத்தா சொல்லி போயிருக்காரு, புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. சங்கம் is always good. ஆனால் அந்த சங்கம் வந்து லைக் மைண்டட் பீப்புளாக இருக்காங்களா, க்ரோத் மைண்டட் பீப்புளாக இருக்காங்களா? அந்த சங்கம் சும்மா நான் ஃப்ரெண்டுடா அதனால வந்து சேருனா it's totally wrong. அவன் எனக்கு மார்க்கெட்டிங் எக்ஸ்பர்டைஸ் இருக்குது, உனக்கு ப்ராடக்ட் எக்ஸ்பர்டைஸ் இருக்குது, உனக்கு ஐடி எக்ஸ்பர்டைஸ் இருக்குது, உனக்கு வந்து ஃபைனான்ஸ் எக்ஸ்பர்டைஸ் இருக்கா? Four beautiful combination. ஏன்னா நாங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் we need get someone IT, someone in marketing, someone in I, someone in தேவையில்ல.
ஆமாம்.
ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ்லேயே இருந்ததுன்னா then you can go and start the business. ஆனால் நம்ம என்ன தப்பு பண்ணுறோன்னா, ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் பார்த்து அவனுக்கு திறமை இருக்கா இல்லையா, அவனால இந்த பிஸ்னஸில் வந்து அட்வான்டேஜ் இருக்குமா இல்லையா, அது பார்க்காம It doesn't make sense. இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ண பிஸ்னஸ் எல்லாமே ஒரு 2 வருஷம் 3 வருஷத்தில் ஆல்வேஸ் ஃபால் அப்பார்ட். ஏன்னா there's no clarity of roles and responsibility. 4 வருஷத்துக்கு அப்புறம் என்ன தோணுதா, நான் தான் கஷ்டப்பட்டு பிஸ்னஸ் எடுத்து வரேன், இவங்களாம் சும்மா உட்காந்து they're getting the profits out of it, எதுக்கு நான் வந்து பண்ணோம்? பிஸ்னஸும் போச்சு, ஃப்ரெண்ட்ஷிப்பை போச்சு, everything is gone. So never do business for the sake of friendship, do it for the right reason. அந்த மாதிரி பண்ணீங்கன்னா partnership will work.
Okay sir. In fact நிறைய பிஸ்னஸ் பீப்பிள் என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன ஒரு பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு அந்த ஒரு 6 மந்த்ஸ் மேபி ஒரு 1 இயர் வந்து ரொம்ப ஒரு ஹார்ட்ஷிப் நீங்கள் எதுவும் பண்ண வேண்டியது இருக்கும். ஒரு ஹோட்டல் ஆரம்பித்தா உங்களுக்கு ஒரு நாளைக்கு அவ்வளோ அப்படியே நிற்கும் எல்லாமே. பட் அந்த 1 இயர் நீங்கள் தாண்டதெல்லாம் இருக்குன்னுவாங்க. ஸோ இப்போ கிளாத்திங் பிஸ்னஸ்னே வைங்க, நான் நிறைய இன்வெஸ்ட் பண்ணி நிறைய துணி வாங்கி போட்டேன், யாருமே வரல கடைக்குன்னா நான் என்னன்னு யோசிப்பேனா, இப்போ இந்த துணியெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு யோசிப்பேனா, இல்லை இதுக்கப்புறம் நான் திரும்ப இந்த ஒரு வருஷம் யாரும் வரல அடுத்த வருஷம் வருவான்னு நம்பிக்கையோடு இருக்கணுமா? So what should I do either, இல்லைனா என் பிஸ்னஸில் என்ன தப்பு இருக்குன்னு ரெக்டிஃபை பண்ணணுமா?
First is business model. நம்ம வந்து ஒரு something called is BMC, business model கேன்வஸ்னு இருக்குது. It is இது வந்து ஒன்று MBA படிக்க ஒன்றும் தேவையில்ல. கூகுள் பண்ணி பார்த்தாலும் இல்லை யூடியூப்ல பார்த்தாலும் they show the entire business model canvas. கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி I spoke about getting the minimum viable product, minimum viable customer base. இது ரெண்டும் பண்ணாமல் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு க்ளோதிங் பிஸ்னஸ் பற்றி பேசுங்க, எனக்கு தெரில என்னோட கஸ்டமர்ஸ் யார், எனக்கு தெரில எந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் அண்ட் சர்வீஸ் அந்த மார்க்கெட்டில் போவோம், தெரியாமல் பர்ச்சேஸ் பண்ணி தென் கஸ்டமர் வரலையே, கஸ்டமர் வாங்கலையே, எல்லாரும் வர கஸ்டமர்லாம் குவாலிட்டி சரியில்லை, இல்லைன்னா ப்ரைஸ் ரொம்ப ஜாஸ்தியாக சொல்கிறது பைத்தியக்காரத்தனம்.
ம் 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 ம்
Minimum viable product, minimum viable thing. So first அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்மால் ஸ்கேலில் பண்ணி அதை வந்து டெஸ்ட் பண்ணி, ஆமாம் இந்த மார்க்கெட்டில் இந்த ப்ரைஸ் பாயிண்ட்ஸில் போகுது, இந்த மார்க்கெட்டில் நீங்கள் போட்டிருக்கீங்க ஹூடி போகுது, இல்லைனா டிஷர்ட்ஸ் போகுது, இல்லை இந்த மார்க்கெட்டில் வந்து ஃபார்மல்ஸ் தான் போகுது. Understand your customers, understand the market. நம்ம என்ன நினைக்கிறோம், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது வைட் மார்க்கெட், எல்லாரும் என்னோட கஸ்டமர் வரணும்னு எதிர்பார்க்குறோம். அதுதான் மிகப்பெரிய, it's a stupidity.
ம் ம்
எல்லாரும் நம்மளோட கஸ்டமரில் we need to select the customer. இதுதான் மார்க்கெட் is use. இந்தியாவில் வந்து 125 crore population. அந்த பாப்புலேஷனில் 0.01% உங்கள் கஸ்டமர் வந்தாலும் உங்களால் போயிட்டு you'll be a billionaire இந்த பிஸ்னஸ். அது புரியணும். மினிமம் வயபிள், எல்லாரும் போயிட்டு நோக்கி போகாதீங்க. Select your audience, select your customer, select your business model. Focus is ability to win.
Great great sir. Sir இப்போ அப்படி பார்க்கும்போது இப்போ எனக்கு ஒரு ரொம்ப ஒரு ரியாலிட்டியான ஒரு டவுட் கேட்கணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ டி நகர் பக்கம் போகும்போது எனக்கு ஒரு டவுட் வரும். ஒரு பக்கம் பார்த்தோன்னா ஒரு போத்தீஸ் இருக்குது, சரவணா செல்வரத்னம், எல்லாம் பெரிய பெரிய கடை இருக்குது. இன் பிட்வீன் கொஞ்சம் மீடியமான கடையும் இருக்கும், அதுக்கு சின்ன கடையும் இருக்கும். ஸோ ஏன்னா இந்த பெரிய பெரிய கடைங்களில் வந்து they get 200 ரூபாய்க்கும் துணி இருக்கும், 400 ரூபாய்க்கும் இருக்கும், 10,000 ரூபாய்க்கும் இருக்கும். ஸோ எல்லாருமே அங்கே தானே போவாங்க, இல்லை சில பேர் இங்கேயும் வருவாங்க. எப்படி இவங்க நம்புறாங்க அங்கே ஒரு பெரிய கடைக்கு போகிறத தாண்டி என் கடைக்கு வந்து மக்கள் வாங்குவாங்கன்ற ஒரு நம்பிக்கை எப்படி?
Do they really gain? நல்ல ப்ராஃபிட் வருமா?
டெஃபினட்டாக வரும்.
ஓகே.
ஏன்னா நம்மளுக்கு புரியணும், ஒரு ஃபேமிலி ஸ்டோர், போத்தீஸ் எல்லாம் சரவணா ஸ்டோர், ஃபேமிலி ஸ்டோரில் எல்லாமே இருக்குது.
ம். ஆமாம்.
உங்களுக்கு வந்து ஒரு ஷர்ட்டு வாங்கணும், எந்த பிராண்ட் வாங்கணும் ஆல்ரெடி தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு.
சரி.
You want buy only a shirt, you don't want dupatta, you don't want everything. ஆனால் நாலாவது மாடி உள்ள அந்த கூட்டத்தில் போயிட்டு நாலாவது மாடி போயிட்டு அங்கே போயிட்டு தேட்டா தான் அங்கே வந்து it's like an endless aisle. அந்த கூட்டத்தில் போயிட்டு தேடினா தான் உங்களுக்கு ஷர்ட் கிடைக்கும். வெளியே வந்து ஒரு பிராண்டட் ஸ்டோர் இருக்குது, லிமிட்டட் 1000 ஸ்கொயர் ஃபீட் தான். ஆனால் 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பிராண்ட் இருக்குது, எதிர்பார்க்குற மாதிரி ஸ்டோர் இருக்குது, and you also have the product. எங்கே போவீங்க நீங்கள்? Will take the effort and go நாலு மாடி அந்த கூட்டத்தில் போயிட்டு அதுக்கப்புறம் வாங்கினதுக்கப்புறம் க்யூவில் நிற்கணும்.
ஆமாம், பில் பண்ணணும் அது.
Why will you waste time? So when you're specialized, today is the age of specialization. எல்லாருக்கும் business இருக்கு, அந்த ஃபேமிலி ஸ்டோருக்கும் business இருக்கு, எக்ஸ்க்ளூசிவ் பிராண்டுக்கும் business இருக்கு. You have to be exclusive. You need to understand யார் உங்க கஸ்டமர், கஸ்டமர் யாரு, இந்த கஸ்டமருக்கு என்ன தேவை, இந்த கஸ்டமருக்கு எந்த மாதிரி ப்ராடக்ட் சர்வீஸ் கொடுத்தா நம்மளால ஜெயிக்க முடியும். ஏன்னா இது வரைக்கும் வந்து நம்ம பிஸ்னஸ்ல மிகப்பெரிய தப்பு என்ன பண்றோம்னா, ரெண்டே ரெண்டு விஷயம் பார்க்குறோம். நம்ம வந்து we looking at your product and we looking at service. ரெண்டே ரெண்டு தான். நான் ப்ராடக்ட் சர்வீஸ் வச்சு நான் போயிட்டு ஜெயிக்க போறேன், நான் ப்ராடக்ட் சர்வீஸ் வச்சு நான் ஜெயிக்க போறேன். ப்ராடக்ட் சர்வீஸ் ஜெயிக்கிறது it's over till yesterday. இந்த மார்க்கெட்ல நீங்க ஜெயிக்கணும்னா மூணாவது experience. People are willing to pay for the experience. Cinema crazy இல்லை. ஒரு ஆர்டினரி தியேட்டரில் போயிட்டு பார்த்தா 50 ரூபாயில நீங்கள் பார்க்க முடியும்.
ம் ம்
அதே ஒரு சத்தியம் இல்லைன்னா பிவிஆர்ல போயிட்டு பார்த்தா 200 ரூபாய், 300 ரூபாய், ஐமேக்ஸில் பார்த்தா 500 ரூபாய் வரைக்கும் பே பண்ணி பார்க்குறீங்க. ஏன்? அதே ஹீரோ தானே, அதே பிக்சர் தானே, அதே 3 மணி நேரம் தானே. ஏன் அதே ஃப்ளைட்டில் போறீங்க? அதே ஃப்ளைட்டில் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கு, ஒரு ரெகுலர் இருக்கு. அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ்க்கு வந்து ரெகுலரில் 10,000 ரூபாய் டிக்கெட்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து 50,000 ரூபாய் டிக்கெட். ஏதாவது மாற்று இருக்கா? இங்கே வந்து ஒரு பேப்பர் கிளாஸ்ல தண்ணி கொடுப்பாங்க, அங்கே they will give you a special glass. அவ்வளோதான் வித்தியாசம். சென்னையில இருந்து போனால் பாம்பே தான் போயிட்டு ரெண்டு பேரும் போயிட்டு சேர போறீங்க. அஹமதாபாத் போயிட்டு ஒருத்தன், ஏன்னா நீங்கள் கம்மியாக, அந்த மாதிரி இல்லை. ஸோ அந்த மாதிரி ஏன் கொடுக்குறாங்கன்னா ஃபார் the experience. அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸில் பெரிய சீட்டாக இருக்கும், you will have entertainment system, you will have variety of food, 5 times more experience நோக்கி போனீங்கன்னா, நாங்கள் all the time you complaining பிஸ்னஸில் இன்னைக்கு வந்து ஜெயிக்க முடியல, ஜெயிக்க முடியல, காம்படிஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
ம் ம்.
காம்படிஷன்லேருந்து ஜெயிக்கணும்னா don't compete, differentiate. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுங்க, உங்களால் போய் ஜெயிக்க முடியும்.
Beautiful, beautiful, neatly put sir. So where do I find my customers? So இது வந்து எல்லாருக்கான ஒரு கேள்வியாக இருக்கும். நான் சொல்கிறது ஒரு கிளாத்திங்காக இருக்கட்டும், ஹோட்டலாக இருக்கட்டும், உங்களே ஒரு எக்ஸாம்பிளாக எடுக்கலாமே. You have a derby வந்து அண்ணா நகர்லேயே ஒரு பெரிய ஷோரூம் இருக்குது, ராயபுரம்லேயே ஒரு பெரிய ஷோரூம் இருக்குது. எதுக்காக இந்த ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்லலாம்? அண்ணா நகரில் we have ஒரு சர்டன் கஸ்டமர், அந்த மாதிரி ஒரு ஆடியன்ஸ் இருப்பாங்க. நம்ம சொல்கிறது எப்படின்னா, ஒரு 2000 ரூபாய்க்கு ஜீன்ஸ் போட்டாலும் they can okay, 2000 ரூபாய் நான் பே பண்ணிட்டு போய்டும். இப்போ ராயபுரம் கஸ்டமர்ஸ்னு வரும்போது நான் அந்த ஒரு டிஃப்ரென்ஷியேஷன் எதுக்காக சொல்கிறேன்னா, பக்கத்துலேயே ஜிஏ ரோடு இருக்கும், அங்கே வந்து எல்லா விதமான கடையும் இருக்கும். இன்ஃபேக்ட் ஒரு லாட் அண்ட் லாட் ஒரு ஜீன்ஸ் வந்து 500 ரூபாய்க்கு 600 ரூபாய்க்கு ஃபேக்ட்ரி முதற்கொண்டு இருக்கும். பட் ஸ்டில் you have ஒரு அவுட்லெட் டர்பி ராயபுரத்துலேயும் இருக்குது. ஸோ நீங்கள் எப்படி பிரிப்பீங்க கஸ்டமர்ஸ்? இங்கே இருக்க எல்லாமே தான் ராயபுரத்துலேயும் இருக்கும். அண்ணா நகர் அண்ட் ராயபுரம் ஒரு சேம் தானா?
ஒரு மார்க்கெட்டில் வந்து you will have all categories customer. Market வந்து பிரமிட் மாதிரி. பிரமிட்ல கீழே வந்து you will have all the mass customers or you will have people who are not able to afford. அதான் மாஸ். மாஸ் கொஞ்சம் நீங்கள் சொன்னீங்க, எனக்கு வந்து 500 ரூபாயில் ஜீன்ஸ் வேணும், நத்திங் ராங், அவங்க அங்கே இருக்காங்க.
யா யா யா
அதுக்கு மேலே ஒரு லேயர் போனீங்கன்னா they're willing to pay a little bit of price, they're that value price conscious. அதுக்கு மேலே ஒரு லேயர் போனீங்கன்னா அதே ப்ரீமியம் கஸ்டமர். அதுக்கு மேலே போனீங்கன்னா லக்ஸரி கஸ்டமர். பிரமிட் ஏன் சொல்கிறேன்னா, இந்த லேயர் கீழே பெருசாக இருக்கும், மேலே போகும் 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 கம்மியாயிட்டே போகும். எல்லா மார்க்கெட்லையும் எல்லா கஸ்டமர்ஸ் இருக்காங்க.
சரி.
நீங்கள் எந்த கஸ்டமர் நோக்கி போறீங்க? இன்னைக்கு நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போது மோஸ்ட் ஆஃப் the entrepreneurs மாசா போகலாம், மாசா போகலாம். ஆனால் மாசா போகும்போது உங்களால் கம்பீட் பண்ண முடியாது. ஏன்னா உங்களால் ஒரு ரூபாய் ப்ராடக்ட் வந்து 10 பைசா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்க முடியும்னா இன்னொருத்தனால வந்து 20 பைசா போட்டு டிஸ்கவுண்ட் பண்ண முடியும். மாசா போகிறதுனால you'll miss the customer. Select your customer. நான் யாரை சேவிக்க போகிறேன், அந்த கஸ்டமருக்கு என்ன எதிர்பார்க்குறாரு, ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸ் மட்டும் இல்லாமல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி கொடுக்க முடியும், வசதியான ஒன் சிம்பிள் ரூல்மா, go the extra mile.
ம்
நான் கொடுக்குற காசுக்கும் நான் வாங்குற காசுக்கும் நான் கொடுக்குற சர்வீஸும் ப்ராடக்ட்க்கும் சம்மந்தமே இருக்கக்கூடாது. Always give that extra. நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா that is where you create a customer experience. நான் காசு கொடுக்கறதுக்கு if I get a product or service that doesn't suit me, you will have a customer who will come, உங்களை விட்டு போயிடுவான். நான் காசு கொடுக்கறது if I get a customer, அவன் சந்தோஷமா இருப்பான். ஆனால் ரிப்பீட் கஸ்டமர் வருவானா இல்லையா தெரில. நான் காசு கொடுக்கறதுக்கு எனக்கு சர்வீஸ், ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸ் அதோட வசதியாக வந்ததுனா, இதான் எதிர்பார்த்து அதோட வசதியாக வந்தா கேரண்டீட் அவன் லாயல் கஸ்டமராக மாறுவான். அவன் மட்டும் வருவான் வரமாட்டான், இன்னும் 10 பேர் கூடு வருவான். That is the secret of marketing, that is secret of developing a product. So நான் அண்ணா நகரில் வச்சிருந்தாலும் ராயபுரமில் வச்சிருந்தாலும் I'm serving the same customer base, same customer base.
okay okay okay.
ஏன்னா எல்லா மார்க்கெட்லேயும் அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் ப்ராடக்ட் அண்ட் டிசைன் வேரியேஷன் இருக்கும் depending on the market.
ம்
For example, உங்கள் சாந்தி காலனி அண்ணா நகரில் வந்து it's more of casual market.
ம்
இங்கே வந்து casual is little bit of semi formal. So கொஞ்சம் ரேஞ்ச் வேரியேஷன் வரும். ஆனால் pricing everything will be identical.
So உங்ககிட்ட உங்கள் மொத்த டர்பி ஷோரூமில் எந்த லைக் எந்த லொக்காலிட்டியில் என்ன ட்ரெஸ் இருக்கும் எல்லாமே தெரியுமா உங்களுக்கு பர்ஃபெக்டாக?
இன்னைக்கு வந்து everything is automated.
Okay,
நீங்கள் பிஸ்னஸ் டெவலப் பண்ணோன்னா ஆண்டர்பிரனர் மட்டும் டெவலப் பண்ணால் ரொம்ப கஷ்டம்.
சரி,
நீங்கள் டீம்ஸ் அண்ட் சிஸ்டம்ஸ் டெவலப் பண்ணீங்கன்னா you can have exponential growth.
Okay.
Exponential growthனா என்னன்னா, நம்ம எல்லா வருஷம் ஆண்டர்பிரனர் என்ன பண்ணுறாங்க, இந்த வருஷம் நான் வந்து 100 கோடி பண்ணியிருக்கேன்னு அடுத்த வருஷம் 100 கோடி 110 கோடி பண்ண முடியுமா? ஆனால் நோபடி லெக்ஸ் இந்த வருஷம் 100 பண்ணியிருக்கேன், 150 கோடி எப்படி பண்ணுன்னா teams and systems and process set பண்ணிங்கன்னா அதனால முடியும். ஏன் அது சொல்கிறேன்னா, for every store we have a centralised billing system, centralised inventory control இருக்குது.
ம்
அந்த கடையில் என்ன விற்குது, எந்த மாதிரி கஸ்டமர்ஸ் வராங்க, என்ன எதிர்பார்த்து வராங்க, எந்த டிசைன் விற்குது, அது தகுந்த மாதிரி தான் ஒரு பீரியட் ஆஃப் டைம் அந்த தகுந்த மாதிரி தான் அங்கே அந்த கடைக்கு வந்து சப்ளையே போவோம்.
ஏதாவது வித்துதுன்னா அடுத்த நாள் ஆட்டோமேட்டிக்லி அதுக்கு வந்து ரீஃபில் போகும். Systems process. எனக்கு தெரியணும்னு ஒரு அவசியம் இல்லை, டீமுக்கு தெரியுமா, அவங்க பார்த்துப்பாங்க.
Okay, okay, beautiful sir. So இப்போ இந்த ஒரு பிஸ்னஸ் ஆங்கிள் வரும்போது, இப்போ உங்கள் கடை, இப்போ மேபி நீங்கள் ஏதோ ஒரு அவுட்லெட்டில் இருக்கீங்க, நம்ம எதர்ச்சியாக வந்து உங்களை மீட் பண்ணுறோம். ஸோ நிறைய பேர் இப்போ நீங்கள் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக, ஒரு ஆண்டர்பிரனராக இருக்கிறதால கேட்பாங்களா உங்ககிட்ட? இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் உங்களை அதிகமாக கேட்குற கேள்வி என்னவா இருக்குது? லைக் ரேண்டமாக எங்கேயோ மீட் பண்ணுறாங்க உங்களை, மேபி ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்லையோ.
இப்போ வர ஆண்டர்பிரினர் வந்து they all youngsters. நிறைய பேருக்கு வந்து ஆண்டர்பிரினர்ஷிப் ஆகணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் பயமும் இருக்குது. எல்லாருக்கும் பயம் இருக்குது, நான் போயிட்டு ஜெயிக்க முடியுமா, என்னால் ஜெயிக்க முடியுமா? And all of them want quick success. குயிக்காக சக்ஸஸ் ஆகணும்னு எதிர்பார்க்குறாங்க. There's no easy way to the top. அந்த மவுண்டன் மலை மேலே போயிட்டு ஜெயிக்கணும்னு பார்க்குறோம்ல, அது ஒரு ஈஸி ரூட் இல்லை. அண்ட் யாரெல்லாம் போயிட்டு மலை மேலே ஜெயிச்சிருக்காங்க, அவங்க வந்து கஷ்டப்பட்டு தான் மேலே போயிருக்காங்க. கஷ்டப்படாமல் ஜெயிக்கணும்னா அந்த மாதிரி ஒரு ஃபார்முலர் இல்லை. ஸோ ஆல்வேஸ் டெல் தம், ஜெயிக்கணும்னா you have to have patience. Minimum 5 வருஷம் இல்லை 10 வருஷம் எடுக்கும். ஏன்னா குவிக் சக்ஸஸ் நீங்கள் ஒரு வருஷம் 2 வருஷம் சக்ஸஸ் பார்ப்பீங்க, அதுக்கப்புறம் you also see a fall. ஆனால் ஃபால் ஆகும் போது தைரியம் வேணும், தன்னம்பிக்கை வேணும். You need to be அந்த இது வச்சுட்டு ஆமாம் என்னால் இன்னொரு வாட்டி you will definitely go up. ஏன்னா வாழ்க்கை வந்து is like the நம்மளோட இசிஜி இல்லைன்னா நம்ம மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே அந்த மாதிரி இது இருக்கும். இந்த மாதிரி ஃப்ளாட்டாக வந்து என்ன அர்த்தம்? செத்து போயிட்டேன்னு. For those people who say எனக்கு வாழ்க்கையில் பிரச்சனை இல்லை, பிஸ்னஸ் சூப்பராக போகுது, அப்படியே போகுதுன்னா, நீங்கள் வந்து உங்களை சேலஞ்ச் பண்ணல, உங்கள் திறமையை நீங்கள் சேலஞ்ச் பண்ணாமல் அதே கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கீங்க. கம்ஃபர்ட் ஜோனில் இருந்தீங்கன்னா க்ரோத்தே வராது. We should always look at getting into growth zone. ஆனால் growth zone போகும்போது there's always going to be uncomfortable. ஏன்னா இது என்னோட மீறி இருக்கும், என்னோட மெச்சூரிட்டி இங்கே இருக்கு. ஆனால் நான் growth zoneல போகும்போதுன்னா I have to go beyond my maturity and learn from the experiences. அப்போ தான் க்ரோத்தே ஆகும். அந்த growth zone வந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் வந்து ருசி இருக்கும். வாழ்க்கையில் ருசி இருந்தால் தான் சந்தோஷம் இருக்கும். சந்தோஷம் இருந்தால் தான் நமக்கு வந்து அடுத்த நாள் ஏந்திரிச்சு சுறுசுறுப்பாக வேலைக்கு போகிறதுக்கு ஒரு இது எனர்ஜி இருக்கும். அந்த எனர்ஜி இல்லைன்னா தென் லைஃப் பிகம்ஸ் வேஸ்ட். 5 ஐட்டம்ஸ் இருக்கு வாழ்க்கையில் உங்களை ஜெயிக்கிறதுக்கு. உடம்பு சரியில்லைன்னா மனசு சரியா இருக்காது, மனசு சரியில்லைன்னா உங்களை போயிட்டு ஜெயிக்க முடியாது. காசு இருக்கும் போது அதை என்ஜாய் பண்றதுக்கு எனர்ஜி இருக்காது. ஆர்டினரி ட்ரீம்ஸை வைக்காதீங்க வாழ்க்கையில. மில்லியனர்ல பில்லியனர் ஆகணும், 10 பங்களா வச்சிருக்கணும், 1000 பேருக்கு வந்து நான் வந்து சம்பளம் கொடுக்கணும். ஏன்னா நான் சம்பாதிக்கணும் பார்த்தீங்கன்னா it's very selfish. Business loss ஆகும் போது I had a health issue. ஒரு மாசம் 1.5 மாசம் பெட்லேயே படுத்திருந்தேன்னா அவ்வளோ ஸ்ட்ரெஸ், என்ன பண்ண தெரியல. வீடு வித்தாச்சு, பிஸ்னஸ் வித்தா, எவ்ரி திங் is Khan. நடு தெருவுக்கு வந்துட்டேன். வாழ்க்கையில பிரச்சனை போறப்போது மோஸ்ட் ஆஃப் the people 3 இடத்துல கோட்டை விடுறாங்க. வீடுக்கு வந்த உடனே ஒய்ஃப் கேட்பாங்க, என்னாச்சு அந்த மீட்டிங், அது அவன் வந்து சப்ளையர் வந்து பேமெண்ட் என்னாச்சு, எல்லாம் அம்மா அப்பா கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் எஸ்கேப் ஆகிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஒரு பார்க்கு போயிட்டு 2 ரவுண்ட் 3 ரவுண்ட் அடிப்போம். ராத்திரி மப்ல வரும்போது உங்க சில்ட்ரன், உங்களை பசங்க வந்து உங்களை பார்க்கறதுக்கு வெக்கப்படுவாங்க.
Hola! Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays, South India's #1 travel brand.